Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது வெப்பம் குளிர் மழைங்கிற ஒரு வில்லேஜ் ட்ராமா மூவியோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஹீரோயினிக்கு கல்யாணம் முடிஞ்சு 5-6 வருஷமாக குழந்தை இல்லாமல் இருக்கிறாங்க. இதனால் இவங்களை சொந்தக்காரங்களும் ஊர்க்காரங்களும் ரொம்ப ஏளனமாக பேசுகிறாங்க. இதனால் ஹீரோவும் ஹீரோயினியும் ரொம்ப மனவேதனையில் இருக்காங்க. ஹீரோவுக்கும் ஹீரோயினிக்கும் கடைசியாக குழந்தை பிறந்துச்சா இல்லையா, இதுக்கு இடையில இவங்களோட வாழ்க்கையில் நடந்த பிரச்சனைகள் என்ன, அதை எப்படி ஹீரோவும் ஹீரோயினியும் சமாளிச்சாங்க, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை பாஸ்கல் வேதமுத்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. திரவ், இஸ்மத் பானு, MS Bhaskar, Vijayalakshmi இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ், படத்தோட கதை வில்லேஜ் ட்ராமா மூவிக்கு ஏற்ற மாதிரி ஓகேவா இருக்கு. படத்தோட ஹீரோயினி இஸ்மத் பானு ஒரு தரமான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்திருக்காங்க. பாட்டுக்கு மட்டும் வந்து ஆடிட்டு போகிற டம்மி ஹீரோனியா இல்லாமல் அவங்க இந்த படத்தில் ஒரு கிராமத்து பொண்ணா அவங்களோட கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்காங்க. படத்தோட ஹீரோவும் அவரோட ரோலை நீட்டாக பண்ணியிருக்காரு. படத்தில் நடித்த எல்லாருமே அவங்களோட ரோலை சரியாக பண்ணியிருக்காங்க. படத்தில் கணவன் மனைவிக்கான ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப ரியாலிட்டியாக காட்டியிருக்காங்க. கிராமத்தில் உள்ள மாமியார் மருமகள் சண்டையை படத்தில் யதார்த்தமாக சூப்பராக காமிச்சிருக்காங்க. படத்தில் உள்ள ஒரு சில எமோஷனல் சீன்ஸ் நம்மளை நல்லா கனெக்ட் பண்ண வைக்குது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. படத்தோட கிளைமேக்ஸை நல்லா பண்ணியிருக்காங்க. படத்தோட மியூசிக் படத்துக்கு பக்கபலமாக இருக்குது. சினிமாட்டோகிராஃபி படத்துக்கு ஏற்றமாக இருக்குது. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஒரு சில இடத்துல நல்லா இல்லை. படத்தோட கண்டென்ட்டை இன்னும் அழுத்தமாக சொல்லியிருக்கலாம். படத்தில் உள்ள சில சீன்ஸை இன்னும் டீட்டெயில்டாக காமிச்சிருக்கலாம். படத்தில் தேவையில்லாமல் நிறைய சீன்ஸை வச்சமா இருக்கு. படத்தில் உள்ள பாட்டு ரசிக்கும்படி இல்லை. படத்தோட செகண்ட் ஹாஃப்ல நிறைய சீன்ஸ் லேகிங்காகவும் போரிங்காகவும் இருக்கு. படத்தோட ஒரு சீன்ல ஹீரோ அவரோட பையனை சந்தையில தொலைச்சிட்டேன்னு அவரோட அம்மா கிட்ட சொல்லுவாரு. அந்த சீன்லாம் ரொம்ப நாடகத்தன்மையா இருந்துச்சு. படத்தோட டியூரேஷனை கண்டிப்பா கம்மி பண்ணிருக்கலாம். மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு ஆவரேஜான வில்லேஜ் டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.